இரவு தூங்க போகும்போது கம்ஃபர்டபுளாக படுத்துக்கொண்டு கண்களை இறுக மூடிக்கொண்டு அன்றைய நாளில் காலை எழுந்தவுடன் என்னவெல்லாம் செய்தீர்கள் என்று எண்ணி பாருங்கள். எத்தனை முறை நன்றி கூறினீர்கள் என்று எண்ணி பாருங்கள். எத்தனை முறை சாரி சொன்னீர்கள் என்று எண்ணி பாருங்கள். அதை எதற்காக கூறினீர்கள் என்று எண்ணி பாருங்கள். தவறு யாருடையது என்று எண்ணி பாருங்கள். அந்த தவற்றை மாற்றிக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். இந்த நாளில் எனக்கு மிகவும் சந்தோஷமான விஷயங்கள் இவையெல்லாம் நடந்தது என்று எண்ணுங்கள். இன்று நான் செய்த தவறை நாளை செய்ய போவதில்லை என்று எண்ணுங்கள். மறுநாள் எழுந்தவுடன் காலை முதல் இரவு வரை என்ன செய்ய வேண்டும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை வரிசைப்படுத்துங்கள். அதன்படி செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளுங்கள். இதையெல்லாம் எண்ணும் போதே உங்களுக்கு தூக்கம் வந்துவிடும். இதைவிட மிக அருமையான மருந்து எதுவும் இருக்காது. தூக்கத்திற்கு மட்டுமல்ல, மறுநாள் காலை எழும்போது உங்களது மனதும் உடலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்பொழுதும் தூக்கம் வரவில்லையா? இந்த மந்திரத்தை கேளுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.